பீஜபூரை ஆண்டு கொண்டிருந்த சுல்தானால கிருஷ்ணதேவராயருக்கு கடுமையான நெருக்கடி. அதனால ராயர் பீஜபூர் மேல படையெடுத்து அந்த சுல்தானுடைய கொட்டத்தை அடக்கணும்னு நினைச்சி தன்னுடைய படைகளை திரட்டி அதற்கு தயார்படுத்தினாரு. இதை கேள்விப்பட்ட அந்த சுல்தான், ராயருடைய படைக்கு முன்னால நம்மளால தாக்கு பிடிச்சு நிக்க முடியாது, இன்னும் ஒரு வருட காலத்துக்கு ராயர் படையெடுப்பை ஒத்தி வச்சுட்டாருன்னா அதற்குள்ளாக நாம் நம்முடைய படைபலத்தை தயார் பண்ணி ராயருடைய படையை எதிர்த்து நிற்கலாம் அப்படின்னு நினைச்ச சுல்தான் தனக்கு நம்பிக்கையான ஒரு ஒற்றனை அனுப்பி ஏதாவது சூழ்ச்சி பண்ணி ராயருடைய படையெடுப்பை நிறுத்திவிடு அப்படின்னு சொன்னார். அந்த ஒற்றன் ஒரு ஜோதிடன் போல வேஷம் போட்டு ராயருடைய அரசவைக்கு வந்தான். அரசே, தாங்கள் பீஜபூர் மீது படையெடுக்க போவதாக நினைத்திருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் ஜாதகப்படி இன்னும் ஒரு வருடத்துக்கு உங்களுக்கு நேரமே சரியில்லை. இப்பொழுது படையெடுத்து போனீர்கள் என்றால் கட்டாயம் தோல்வி மட்டுமல்ல, உங்கள் உயிருக்கு கூட கேடு வரலாம் என்று சொல்ல, இதை கேட்ட ராயர் கொஞ்சம் குழம்பி, படைகளையெல்லாம் தயார் பண்ணி திட்டமிட்டாச்சே, இப்பொழுது என்ன செய்வது, இவன் பேச்சை எப்படி நம்புவது என்று குழம்பி நிற்க, தெனாலிராமனுக்கு இந்த ஜோதிடரை பார்த்து கொஞ்சம் சந்தேகம் வந்தது. ஜோதிடரே, எங்கள் அரசருடைய ஜாதகத்தை எப்படியோ கண்டுபிடித்து கணித்து பலனை சொல்லிவிட்டீர். உங்க ஜாதகப்படி உங்க ஆயுசு காலம் எவ்வளவு என்று சரியாக துல்லியமாக கணித்து உங்களால் சொல்ல முடியுமா என்று ஒற்றனை பார்த்து கேட்க, என்னுடைய ஜாதகப்படி இன்னும் முப்பது வருஷம் நான் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோடு வாழப்போகிறேன் என்றான் ஜோதிடனாக வந்த ஒற்றன். உடனே தெனாலிராமன் தன் பக்கத்தில் இருந்த காவலனுடைய உடைவாளை உருவி அந்த ஒற்றனுடைய தலையை ஒரே வெட்டாக வெட்டினான். ராமனுடைய இந்த செயலை பார்த்து அரசவையே ஒரு நிமிடம் திகைத்து போய் நின்றது. அரசே, இவன் போலி ஜோதிடன் என்பது இப்பொழுது நிரூபணமாகிவிட்டது. தனக்கு இப்பொழுது மரணம் வரும் என்று தன்னுடைய ஜாதகத்தையே சரியாக கணிக்கத் தெரியாத ஒரு ஜோதிடன் எப்படி உண்மை ஜோதிடனாக இருக்க முடியும்? தாங்கள் தயங்காமல் பீஜபூர் மீது படையெடுக்கலாம் என்றான் ராமன். ராயரும் துங்கபத்திரை ஆற்றை கடந்து தமது பெரும் படையுடன் பீஜபூர் சென்று பீஜபூர் மன்னனை வென்று வெற்றி வாகையுடன் விஜயநகரம் திரும்பி வந்தார். இந்த வெற்றிக்கு காரணம் தெனாலிராமனுடைய சமயோசித புத்தி மட்டுமே. தன்னை நம்பாதவன் தான் ஜாதகத்தை நம்புவான். ஜோதிடத்தையும் ராகு காலத்தையும் யமகண்டத்தையும் நல்ல நேரத்தையும் நம்பாது நமது கடமையை நாம் சரியாய் செய்தால் வெற்றி நிச்சயம். நம் விதியை நாமே எழுதலாம். வாழ்த்துக்கள் நண்பர்களே, இனி எல்லாம் சுகமே.